பூமியால் ஆசீர்வதிக்கப்பட்டவள் ராஜா ஜனகனின் மகள். நீதி மற்றும் அன்பின் அர்த்தத்தை உலகிற்கு எடுத்துக்காட்டியவள். அழகில் மிருதுவாக இருந்தாலும் போரில் வெகு வேகமான வீராங்கனை அவள். அவள்தான் ஜனகனின் திவ்ய மகள் சீதாதேவி. sivan இன் தெய்வீக வில், அதை தூக்குவது என்பது மூவேழு உலகங்களிலும் யாராலும் முடியாத செயல். ஆனால் SriRam நீதியின் முழுமையான உருவம், அரசர்களில் அவதார புருஷன். வரலாற்றை மாற்றி காட்டுவேன் என உறுதி செய்தான். அவன் வில்லை எடுத்து நாணை பிடித்து அந்த வில்லை வளைத்து முறித்தான். Ayodhya இன் சிம்மாசனத்தை துறந்துவிட்டு நீதியின் பாதையை தேர்ந்தெடுத்தான். அவன் வனவாச பயணம் அவன் மகத்துவத்தின் சான்று. அழகிய காட்டில் மறைந்திருந்தது பல தீமைகள். அங்கு தோன்றினாள் சூர்பனகை, காமமும் கபடமும் கலந்த ஒரு ராட்சசி. நீதி மற்றும் கௌரவத்தை காப்பதற்காக லக்ஷ்மணன் தண்டனை வழங்கினான். மாயையான பொன்னிறமான மான், Ravana இன் சூழ்ச்சி. சீதையை ஏமாற்றிய அந்த வஞ்சகம் நீதியின் பாதையை சோதிக்க வந்தது. Ravana சீதையை கடத்திய போது வீரமான ஜடாயு தோன்றினார். சீதையை காப்பாற்ற Ravana இடம் தன் இறுதி மூச்சு இருக்கும் வரை போராடினார் ஜடாயு. ராமனின் தூதுவனாக வந்த Hanuman தன் வேகம் மற்றும் வலிமையால் லங்காவை எரித்து சாம்பலாக்கினார் ஜெய் ஹனுமார். கடலுக்கு குறுக்கே பாலம் கட்டி அசாதாரண சக்திக்கும் நீதிக்கும் சின்னமாக விளங்கினான். தீமையின் முடிவு நெருங்கியது. ராமன் Ravana இன் அகந்தையை முறியடித்தான். தீமையை அழித்து நீதியை நிலைநாட்டினான்.
இதுவே ராமாயணத்தின் மாபெரும் காவியம்.